இந்த விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டம் இருப்பதனால் நிச்சயமாக இதை வந்து நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. திட்டத்தை திரும்ப பெற வேண்டும். எல்லோருக்கும் கடன் கொடுங்க. எந்த அடிப்படையில கடன் கொடுக்கணும்? யார் யாரெல்லாம் தொழில் செய்ய முனைகிறீங்களோ உங்க தொழில்ல நீங்க என்ன மாதிரியான திறன் பெற்றிருக்கிறீங்க, எப்படி திறன் பெற்றிருக்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. கல்லூரியில போயிருக்கிறாங்க, ஐடிஐல படிச்சிருக்காங்க, பாலிடெக்னிக்ல படிச்சிருக்காங்க, லெதர் டெக்னாலஜின்னு கோர்ஸ் இருக்கு சார், ஃபேஷன் டெக்னாலஜின்னு கோர்ஸ் இருக்கு, பிரிண்டிங் டெக்னாலஜின்னு கோர்ஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே படிப்பு வந்துருச்சு. அப்போ அந்த படிப்பு பெற்று உலகத்துல நவநாகரீகமாக உற்பத்தி செய்யக்கூடிய திறன்கள் எல்லாம் பெற்றவர்கள் ஏற்கனவே இருக்கிறாங்க. எனவே அவர்கள் தொழில் தொடங்கணும்னு நினைக்கும் பொழுது அவங்களுக்கு லோன் கொடுங்க. ஏழ்மையிலிருந்து மீள்வதற்கு, ஏழையில் இருக்கிறவங்க ஏழ்மையிலிருந்து மீட் மீட்பதற்கு அவங்க என்ன வேலை செஞ்சிட்டு இருக்காங்களோ அந்த வேலையை சிறப்பா செய்வதற்கு அந்த வேலையின் அடிப்படையில கடன் கொடுங்க. பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுங்க, கட்டணமில்லா க பள்ளிக்கூடம் கொடுங்க, கல்லூரியில படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. இதுதான் சமூகத்தை மாற்றும் முன்னேற்றமே தவிர ஜாதியின் அடிப்படையில கடன் கொடுப்பது நிச்சயமாக சமூகத்தை பின்னுக்கு.
இந்தியா அளவுல வந்து அவர் அமல்படுத்த போறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒவ்வொரு மாநிலமும் இதற்கான நிதியை வந்து பெறுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்ப தமிழ்நாடு இதுல என்ன மாதிரியான முடிவுகள் நிலைப்பாடுகளை எடுக்கணும்னு நீங்க ஒரு கல்வியாளராக விரும்புறீங்க?
அநியாயத்தில் பங்கு பெறுவது என்று யாருமே முடிவு. ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த அநியாயத்தினால் எனக்கு ஒரு லாபம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா, வரலாறுல நம்ம பார்த்தோம்னா மன்னர்கள் வந்து இன்னொரு நாட்டை மீது தாக்குதல் நடத்தி அந்த நாட்டை வெல்வார்கள். வென்ற பிறகு கொள்ளையடிப்பார்கள். கொள்ளையடித்து வந்த சொத்துல பங்கு போட்டுப்பாங்க. அது நியாயமான பங்கான்றதுதான். கொள்ளையடிச்சதுல எனக்கு என்ன பங்கு அப்படின்னு கேட்கறது எப்படி நியாயமா இருக்க முடியும்? ஒரு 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 சமூக நீதியில மகாத்மா ஜோதிராவ் பூலேக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? அன்னை சாவித்ரிபாய் பூலேக்கு, ஐயங்காளிக்கு, அயோத்திதாசருக்கு, இவர்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறோம்? தந்தை பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் என்ன பதில் சொல்ல போறோம்? ராமானுஜருக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? ராமலிங்க அடிகளாருக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? முத்துக்குட்டி சுவாமிகள் என்ற வைகுண்ட சுவாமிகளுக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? இவங்க அத்துணை பேரும் என்ன செய்தார்கள்? ஜாதியிலிருந்து மக்களை மீட்டெடுத்து ஒரு சமத்துவமான கட்டமைப்பு என்பதை ஒரு லட்சியமாக கொண்டு செயல்பட்டாங்கல்ல. எனவே தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த முடியாது. எங்களிடம் சிறு தொழிலுக்கு உண்டான ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், அதற்கு கடன் கொடுப்பதற்கு நாங்கள் ஒரு துறை வைத்திருக்கிறோம். அந்த துறையின் மூலமாக சிறு தொழிலுக்கு நாங்க கடன் கொடுக்கிறோம், குறுந்தொழிலுக்கு நாங்க கடன் கொடுக்கிறோம், குடிசை தொழிலுக்கு நாங்க கடன் கொடுக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசிடம் தொழில் மேம்பாட்டிற்காக யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுப்பதற்கான திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை இன்னும் சிறப்பாக செயல்படுவோம். எனவே ஜாதியின் அடிப்படையில் தான் ஒரு திட்டம் செயல்படும், அதன் மூலமாகத்தான் நிதியை பெற வேண்டும் என்றால் அத்தகைய நிதியை தமிழ்நாடு பெறாது என்று பகிரங்கமாக திட்டவட்டமாக தமிழ்நாடு அரசு அறிவித்தால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறோம். குடியரசு ஆகி எழுபத்தி ஐந்து ஆண்டு அடுத்த ஆண்டு கொண்டாட போறோங்க இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் வந்து. ஆனால் அம்பேத்கர் ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாருங்க. நவம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்தியா ஒரு மிகப்பெரிய முரண்பாட்டிற்குள் கால் வைக்கப் போகிறது. ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, ஒரு வாக்குக்கு ஒரு மதிப்பு என்ற நிலையை அடைந்து விட்டோம் அரசியலில். ஆனால் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் ஒரு மனிதனுக்கு ஒரு மதிப்பு என்ற நிலையை நாம் அடையவில்லை. எவ்வளவு சீக்கிரம் இந்த முரண்பாட்டை களைகிறோமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த நாட்டிற்கு நல்லது என்ற மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். எனவே அந்த எச்சரிக்கையை கொடுக்கப்பட்டு இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து அதனுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தொடங்க போகிறது வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறு. எனவே இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கின்ற சகோதரத்துவம், சமத்துவம், சகோதரத்துவம், சமத்துவம் என்கின்ற அந்த கோட்பாட்டின் அடிப்படையில சுதந்திர மனிதர்களாக எல்லோரும் அவர்கள் விரும்பக்கூடிய வேலைகளை செய்வதற்கு அனைத்து வாய்ப்பையும் தமிழ்நாடு அரசு உருவாக்கி கொடுக்குமே தவிர மீண்டும் ஒரு ஜாதியின் அடிப்படையிலான எத்தகைய முயற்சியும் கடனையோ அல்லது வேறு எந்த வகையிலேயோ ஜாதியை ஊக்கப்படுத்தும், ஜாதியை இருக்க செய்யும், ஜாதிக்குள்ளே ஒருத்தரை நிறுத்தி வைக்கும் அப்படின்னு சொன்னா அத்தகைய திட்டத்திற்கு தமிழ்நாடு ஒருபோதும் ஒத்துழைக்காது என்பதை தமிழ்நாடு மக்கள் சார்பாக தமிழ்நாடு அரசு அறிவிக்கணும்.